யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகம் உங்கள் கையில். கவுனாமிக் என்ற செவ்விந்தியர்களின் குடியிருப்பான இடத்தில் ஒரு பெருங்கூட்டம் ஆவேசத்துடனும் ஆரவாரத்துடனும் ஓடிக்கொண்டிருந்தனர். கண்களிலே கோபம், கைகளிலே கூர்மையான ஆயுதங்கள், அடர்ந்த காடு, நடுவிலே ஒரு கூடாரம். உள்ளே ஒரு மனிதன் முழங்கால் ஊன்றியவனாக தன் பரலோக தேவனை நோக்கி செவ்விந்தியர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தான். என்ன இது? அருகில் ஒரு பெரிய நச்சு பாம்பு தன் நாக்கை வெளியே நீட்டி அம்மனிதன் முகத்தருகில் சென்றது. என்ன நினைத்ததோ தெரியவில்லை. அது சுருண்டு மருண்டு மிரண்டு உருண்டு புரண்டு தன் வழியே திரும்பி போனது. இக்காட்சியை கண்வழி மூடாமல் பார்த்து கொண்டிருந்த செவ்விந்தியர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவன் தேவ மனிதன் என்று கத்தினர், கூச்சலிட்டனர். அம்மனிதனின் நண்பர்களாயினர். யார் அவர்? 20/4/1718 ஆண்டு கவுனாமிக் என்ற இடத்தை தரிசன பூமியாக கொண்டு அமெரிக்கா தேசத்தில் பிறந்து ஹேடம் கவுட்டிகான் என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்த டேவிட் பிரைனார்ட் என்பவரே அம்மனிதன். குறுகிய வாழ்நாள் 29 வருடங்களே. ஆம், 29 வயதிற்குள் மாபெரும் பணியை செய்து முடித்தார். தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையுமாக ஒப்படைத்து பசி, பட்டினி, வறுமை, வியாதி எதையும் கண்டு அஞ்சாமல் அச்செவ்விந்தியர்களின் நலனுக்காக உழைத்தவர். உபவாசமும் ஜெபமும் இவர் ஊழியத்தை ஊக்கப்படுத்தின. தேவ ஆவியானவரின் அபிஷேகத்தை மக்களுக்கு அருளியவர். உடலிலே வியாதியின் கொடூர பிடி அவரை கொடுமைப்படுத்தியது. சிலுவையின் அன்போ அவரை சிறப்புடன் நடத்தியது. மிக குறைந்த ஆரோக்கியத்திலும் மிக குறைந்த ஆயுளிலும் மாபெரும் ரட்சிப்பை செவ்விந்தியர்களுக்கு அருளியவர் என்பதை உலகம் என்றும் போற்றும், என்றும் மறக்காது. செவ்விந்தியர்களுக்காகவே வாழ்ந்த டேவிட் பிரைனார்ட் நமக்கு சொல்லும் வார்த்தைகள்: முழு உலகத்திற்கு என் வாழ்வை கொடுக்காமல் என் வாழ்வை இழக்க மாட்டேன் என்கிறார். அன்பரே, நாம் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க விரும்புகிறோமா? ஆண்டவரே, டேவிட் பிரைனார்டை போன்று தியாகமுள்ள வாழ்வை எனக்கும் தாரும் என்று கேட்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.